ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையைத் தெரிந்து கொள்ளலாமா என்கிற தொடரில் இது 23வது பகுதி. நாம் பக்தி யோகமான 12வது அத்தியாயத்தில் இருக்கிறோம். நம்ம ரெண்டு ஸ்லோகம் பார்த்தோம், 22வது பதிவு. அதை கொஞ்சம் நினைவு கூறலாம். நான் ஸ்லோகத்தை சொல்ல போகிறதில்ல. அர்ஜுனன் முதல் ஸ்லோகத்தில், அது 12வது அத்தியாயத்தின் முதல் ஸ்லோகத்தில் அர்ஜுனன் கண்ணனை கேட்கிறான். கண்ணா, சிலர் உன்னை பரியுபாசத்தை எப்படி உபாசிக்க வேண்டுமோ அவ்வாறு உபாசிக்கிறார்கள் சிலர். மேலும் சிலர் அக்ஷரம் அவ்யயம் அவ்யக்தம் அப்படின்னு ரெண்டு வார்த்தையை யூஸ் பண்ணுறார். புலன்களுக்கு புலப்படாத, புலன்களால் தீண்ட முடியாத, அந்த கண்ணுக்கு புலப்படாத பிரம்மத்தை பரியுபாசத்தை வழிப்படி என்ன எப்படி எப்படி செய்யணுமோ அப்படி முறைப்படி உபாசிக்கிறார்கள். இவர்களில் சிறந்தவர் யார் அப்படின்னு கேட்டதுக்கு கண்ணன் என்ன பதில் சொன்னார்? மையாவேஷ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரய உபேதாக தே மே யுக்ததமா மத முக்கியதமா மதாக. அர்த்தம் வேறு ஒன்றும் இல்லை. என்னுடைய என்னில் மனதை வைத்து மையாவேசிய மனா, அப்புறம் முறைப்படி நித்தியயுக்தா எப்பொழுதும் தங்களை என்னோடு இணைத்து கொண்டு உபாசிக்கிறார்கள். எப்படி உபாசிக்கிறார்கள்? ஸ்ரத்தையுடன். ஸ்ரத்தைனா மிகுந்த நம்பிக்கையோடு, அதே சமயத்தில் பறைய உபேதாக என்னை பரம்பொருளாக நினைத்து கொண்டு உபாசிக்கிறார்களோ அவர்களையே யுக்ததமா சிறந்த யோகிகளாக மதாகா நான் கருதுகிறேன் அப்படின்னு ரெண்டாவது ஸ்லோகத்திலேயே அர்ஜுனன் சார் கிருஷ்ணன் பதில் சொல்லியாச்சு. இப்போ நாம் பார்க்க போகிறது தான் விசேஷம். நாம் ஏழாவது ஸ்லோகத்தை பார்க்குறோம். அப்படி வழிபடுபவர்களுக்கு அப்படி கிருஷ்ணன் சொன்னார் இல்லையா, என்னை இப்படி ஸ்ரத்தையோடும் என்னை பரம்பொருளாக கருதியும் வழிபடுபவர்களையே நாம் யுக்ததமா, யுக்ததமா நல்ல யோக சிறந்த யோகத்தில் இருப்பவர்களாக மதாகா அவர்கள் கருதப்படுகிறார்கள் என்னால் சொன்னதான். இப்போ நாம் வந்து ஏழாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். தேஷாமகம் அப்படி அப்படி இருக்கிற பக்தர்கள், தேஷாமகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்த மையாவேசித சேதசாம். தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்த மையாவேசித சேதசாம். சேதசாம்னா சிந்தனையுடையவர்கள், மையாவேசிய என்னுள் செலுத்தப்பட்ட சிந்தையுடையவர்களுக்கு, தேஷாம் அவர்களுக்கு, அகம் நான், சமுத்தர்த்தா சமுத்தர்த்தா தான் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத்து. இந்த மிருத்யு சம்சார சாகரம்ங்கிறத பிறவி கடல்னு வச்சுக்கலாம். மிருத்யு சம்சார சாகராத்து சமுத்தர்த்தா அவர்களை கரையேற்றுபவனாக, இல்லை லைஃப் போட்டுன்னு கூட புரியும். சமுத்தர்த்தானா இந்த படகுல ஏற்றி நூறு அப்புறம் லைஃப் போட்டு, லைஃப் போட்டாக பார்த்த அர்ஜுனனே நச்சிராத்து, நச்சிராத்துன்னா தாமதப்படுத்தாமல் உடன் டயத்துக்குள்ள பவாமி ஆகிறேன், பவாமி நான் ஆகிறேன். அர்த்தமானது உங்களுக்கு நினைக்கிறேன். மேற்படி சொன்ன மாதிரி என்னை பக்தி செலுத்துபவர்களுக்கு நான் அவர்களை பிறவிக்கடலிலிருந்து மீட்கும் லைஃப் போட்டாக, வாழ்க்கை படகுன்னு சொல்லாமா, வாழ்க்கை படகாக, வாழ்வளிக்கும் படகாக, நேரத்தை விரயம் செய்யாமல் நச்சிராத்து பவாமி ஆகிறேன். இதான் ஏழாவது ஸ்லோகம். உங்கள் சௌகரியத்துக்கோசம் இன்னொரு தரம் படிச்சுட்றேன். தேஷாமகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்த மையாவேசித சேதசாம். இப்போ எட்டாவது ஸ்லோகம். மையேவ மனம் ஆதஸ்த்வ மையேவ மன ஆதஸ்த்வ மயி புத்திம் நிவேசய நிவசிஷ்ய மயி ஏவ அத ஊர்த்வம் ந சம்சயகா. மையேவ மன ஆதஸ்த்வ மயி புத்திம் நிவேசய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயஹ. மையேவ மன ஆதஸ்வ, என்னிடத்திலேயே மனத்தை நிலைநிறுத்து, நிலைநிறுத்து தான் ஆதஸ்வ. மயி புத்திம் நிவேசய, என்னை பற்றிய புத்தின்னா கூர்மையாக இருக்கும் இல்லையா? நிவேச என்னையே எப்பயும் கூர்மையாக கவனித்து கொண்டிருந்து யோஜனை பண்ணிட்டுருன்னு அர்த்தம் புரியும். நிவேசனா புகுத்தது, என்னிடத்திலேயே உன்னுடைய புத்தியை செலுத்துன்னு புரிஞ்சுக்கலாம். நிவேசய செலுத்துன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அத ஊர்த்வம், அப்புறம் இப்படிலாம் பண்ணின அப்புறம் அத ஊர்த்வம் அதற்கு பிறகு நிவசிஷ்ய மையே மையேவ மையேவ என்னிடத்திலேயே நிவசிஷ்யதி இருக்கிறாய். ந சம்சயா இதில் சந்தேகம் ஏதும் இல்லை. இது எட்டாவது ஸ்லோகம். மையேவ மன ஆதஸ்துவ மயி புத்திம் நிவேசய நிவசிஷ்ய மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயா. அத ஊர்த்வம்னா அதற்கு பிறகு, நிவேசய மனத்தை புத்தியை செலுத்து, மனத்தில் நிலைநிறுத்தணும் புத்தியை செலுத்தணும், அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ நாம் ஒம்போதாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். இல்லை, ஒன்பதாவது விஷயத்தை பார்க்க போதில்லை, நான் தப்பாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. நான் வந்து இப்போது 13வது ஸ்லோகத்தை பார்ப்போம். நம்ம என்ன பார்த்தோம்? 7 8 7 8 பார்த்தோம். இப்போ 13வது ஸ்லோகத்துக்கு போக போகிறோம். அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரஹா கருண ஏவ ச நிர்மமோ நிரகங்காரஹ சம துக்கசுகக்ஷமி. இப்பெல்லாம் ஒரு சந்துஷ்டா, சில பேர் இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரே ஸ்லோகமாக சொல்லுவான். சந்துஷ்டா சததம் யோகி யதாத்மா திருட நிச்சய மையார்பிதமனோ புத்திஹி யோ மத்பக்தா சமே பிரியஹ. கிருஷ்ணனுக்கு நம்ம கிருஷ்ணன் நம்மை நண்பனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னு இப்போ எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுறார். இந்த நான் 13 14ன்னு இருக்குது, ஆனால் இதை ஒரே ஸ்லோகமாக சொல்வார்கள். திருப்பி சொல்கிறேன். அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரகா கருணகேவச்ச நிர்மமோ நிரகங்காரः சம துக்க சுகக்ஷமி சந்துஷ்டः சததம் யோகி யதாத்மா திருடநிச்சயः மய்யார்ப்பிதமனோ புத்திஹ யோ மத்பக்தः ச மே பிரியः. அத்வேஷ்டா சர்வபூதானாம், எல்லா உயிரினங்களிடமும் அத்வேஷ்டா, துவேஷம் கிடையாது அவனுக்கு. சில பேர் சிலருக்கு பொறாமை கிடையாதுன்னு கூட அர்த்தம் பண்ணுறான் அத்வேஷ்டாங்க. அத்வேஷ்டானா எனக்கு வெறுப்பு கிடையாது இவனுக்கு. அதே சமயத்தில் மைத்ரஹா அவர்களுடன் பிரியமாகவும் இருக்கிறான். கருணகேவச்ச அவர்களிடம் கருணையும் காட்டுகிறான். அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார். அதுக்கப்புறம் நிர்மமோ என்னது என்னதுலாம் ஒன்றும் சொல்ல மாட்டான். தன்னுடையது என்று எதையும் கருத மாட்டான். மமானா என்னுடையதுன்னு அர்த்தம். நிர்மமோன்னா என்னுடையது என்று எதையும் கருத மாட்டான், அதான் நிர்மமோ. நிரகங்காரா அகங்காரம் அவனிடம் இருக்காது. அதுக்கப்புறம் சம துக்க சுக, துக்கத்தையும் சுகத்தையும் சமமான ஏற்றுக்கொள்வான். க்ஷமி பொறுமைசாலி. இதில் என்ன முடியும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும் பாருங்க. சந்துஷ்டா சததம், எப்பொழுதும் நிறைந்த மனத்தோடு இருப்பவன். சந்துஷ்டம்னா அதான் அர்த்தம். எல்லாம் என்கிட்ட இருக்குது, எல்லாம் சௌக்கியமாக இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கேன், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சந்துஷ்டா சததம். யோகி, யோகின்னு என்னை எப்பொழுதும் என்னோடு தன்னை இணைத்து கொண்டிருப்பது, சேர்ந்திருப்பது, என்னோடு தன்னை சேர்த்து கொண்டிருப்பது. யதாத்மா, நடக்கிறதெல்லாம் அவன் எப்படி நடக்கணுமோ அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அந்த யதாத்மா திருட நிச்சயா, அவன் ஒரு தன்னுடைய தீர்மானத்தோடு இருப்பவன், எல்லாவற்றிலும் சந்தேகம் இல்லாமல் தெளிவாக இருப்பவன் தான் நிச்சயா, திருட நிச்சயா. மையார்பித மனோ புத்தி, மனத்தையும் மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேசயன்னு சொன்ன மாதிரி மனத்தையும் புத்தியையும் என்னிடத்தில் அர்ப்பித்திருக்கிறான். ஐயா அர்ப்பித மனோபுத்தி, மனத்துக்கும் புத்திக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மனசு உணர்ச்சி வசப்படக்கூடியது, புத்தி ஃபேக்ட் என்ன நடக்கிறதோ அதுக்கெல்லாம் தெரிஞ்சு தெளிவாக இருப்பது. லாஜிக் அதுக்கு புரியும், இது நடக்கும் நடக்காது, எதுக்கு ஆசைப்படணும் ஆசைப்படக்கூடாதுன்னு தெரியும். அப்படிப்பட்டது தான் புத்தி. மையார்பித மனோ புத்தி மத்பக்தா, என்னிடம் பக்தனாக இருப்பவன் இருக்கானே, ச மே பிரியா, அப்படிப்பட்டவன் எனக்கு பிரியமானவன். இது வந்து சில சரி நாம் 13 14ன்னே வச்சுக்கலாம் நம்ம. அப்புறம் அடுத்த ஸ்லோகத்துக்கு போகிறோம். யஸ்மான்னோ த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே ச யஹ ஹர்ஷாமர்ஷபய உத்வேகைः முக்தः யஹ ச ச மே பிரியः. யஸ்மான்னோ த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே ச யஹ ஹர்ஷாமர்ஷ பய உத்வேகைः முக்தः யஹ ச ச மே பிரியः. அவனும்னு சொல்கிறார். மேலே ஒரு பிரிய சொல்லிவிட்டார். இந்த இப்படிப்பட்ட பர்சனை எனக்கு பிடித்தவன் சொல்கிறார். படிக்கலாம். யஸ்மான்னோ யஸ்மாத்து யார், யஸ்மாத்து யார், யஸ்மாத்து யஸ்மான் ந உத்விஜதே லோகோ. யஸ்மாத்துன்னா யாரால், யார் செய்கின்ற காரணங்களால், ந உத்விஜதே, உத்விஜன உலகம் அதிர்றது கிடையாது, உலகத்தில் ஒரு பாதிப்பு கிடையாதுன்னு அர்த்தம். லோகோன்னா இந்த உலகம் யாருடைய செயலால் பாதிக்கப்படுவதில்லையோ அதான் அர்த்தம். யஸ்மான்னோ த்விஜதே த்விஜதே லோகோ கரெக்டாக படிக்க. எஸ்மான்னோ த்விஜதே, இந்த எஸ்மான்னோக எப்படி அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கணும். யஸ்மாத்து ந உத்விஜதே லோகோ, அதே மாதிரி லோகாத்து ந உத்விஜதே ச யஹா. அதே மாதிரி யார் லோகாத் உலகத்தில் நடக்கின்ற காரியங்களினால் ந உத்விஜதே யார் பாதிக்கப்படவில்லையோ அவன், எவன் ஒருவன் அப்படி இருக்கானோ, ஹர்ஷா மர்ஷ பய உத்வேகைஹி முக்தஹா. ஹர்ஷான்னா ரொம்ப சந்தோஷப்படுறது, மர்ஷன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக பயப்படுறது, வருத்தப்படுறது, பயம், பயப்படுறது, பய உத்வேகைஹி திடீர்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு குதூகலப்படுறது, இல்லை பெரிய காரியங்களாக செய்ய முயற்சிக்கிறது, அதான் உத்வேகம். அந்த உத்வேகைஹி முக்தா இவற்றிலிருந்து விடுபட்டு இருக்கிறானோ. எப்படி ஹர்ஷா மர்ஷ பய உத்வேகைஹி முக்தா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நம்ம ஹர்ஷான்னா சொன்னேன் சந்தோஷப்படுவது, மர்ஷன்னா வருத்தப்படுவது, பயன்னா பயப்படுவது, உத்வேகம்னா திடீரென்று உத்வேகப்படுவது. இவற்றிலிருந்து யார் விடுபட்டு இருக்கிறானோ யஹா அவன், ச ச மே பிரியா அவனையும் எனக்கு பிடிக்கும் என்று கண்ணன் சொல்லுகிறான். படிக்கலான்னு நினைக்கிறேன். யஸ்மான்னோ த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே ச யஹ ஹர்ஷாமர்ஷபய உத்வேகைஹ முக்தः ச ச மே பிரியः.
அடுத்த ஸ்லோகம். அனபேக்ஷா சுச்சிஹி தக்ஷ உதாசீனோ கதவ்யயா சர்வாரம்ப பரித்யாகி யோ மத்பக்தः ச மே பிரியஃ. அனபேக்ஷः சுச்சிஹி தக்ஷ உதாசீனோ கதவ்யதः சர்வாரம்ப பரித்யாகி யோ மத்பக்தः ச மே பிரியஃ. இது வந்து நம்ம 16வது ஸ்லோகம், கரெக்டா? அனபேக்ஷான்னா யாரோடையும் சேர்ந்துருக்க மாட்டான், ஒரு கட்சி ஒரு பக்கமாக இருக்க மாட்டான். எதையும் ஏதோ ஒன்றை இது பண்ணிக்க மாட்டான், அதுக்கு சப்போர்ட்டாக இருக்க உத்வேகப்படுத்த மாட்டான். ஒரு ஒரு ஒத்த இதில் அனபேக்ஷனா சாதாரணமாக நிர்பட்சமாக இருப்பது, ஒன்றிடம் சேராமல் இருப்பது, ஒரு கட்சியில் ஒரு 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 பட்சத்தோடு சேராமல் இருப்பது. அனபேக்ஷா சுச்சிஹி சுத்தமாக இருப்பது. சுச்சின்னா மனசு, அப்புறம் உடம்பு, அப்புறம் சொல்கிற வார்த்தைகள், இவைகளெல்லாம் சுத்தமாக இருப்பது சுச்சிஹி. தக்ஷ, அதே சமயத்தில் தக்ஷன்னா அவன்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்குது, அவன்கிட்ட ஒரு திறமை இருக்குது. தக்ஷ உதாசீனோ. உதாசீனம்னா நம்ம சாதாரணமாக நெகட்டிவ் அர்த்தம் பண்ணிப்போம். ஆனால் ரொம்ப வருத்தப்பட மாட்டான், எதையும் நினச்சி அட எப்படி ஆயிடுத்தே அது அப்படி ஆயிடுத்தேன்னு அது மாதிரி உணர்ச்சியோடு உணர்வோடு எதையும் நினைக்க மாட்டான். நடந்துடுத்து நடந்துடுத்து. உதாசீனோ கதவ்யதா, கதவினா நல்ல பாதையில் செய்து கொண்டு சென்று கொண்டிருப்பான், நேர்மையான வழியில் நடப்பான். கதவ்யதா சர்வாரம்ப பரித்யாகி, தான் செய்ய சர்வாரம்பன்னா தன்னுடைய காரியங்களெல்லாம் செயல்களுக்கெல்லாம் உள்ள பலன்களையெல்லாம் தன்னது இல்லைன்னு நினைப்பவன், தியாகின விட்டு கொடுப்பவன். சர்வாரம்ப பரித்யாகி யோ மத்பக்தா, திருப்பி யார் என்னுடைய பக்தனாக இருக்கிறானோ ச ச ச மே பிரியா, அவனும் எனக்கு பிடித்த, அவனும் இல்லை அவன் எனக்கு பிடித்தமானவன். ஸ்லோகம் படிக்கிறேன். அனபேக்ஷா சுச்சிஹி தக்ஷ உதாசீனோ கதவ்யதா சர்வாரம்ப பரித்யாகி யோ மத்பக்தா ச மே பிரியா.
யோ ந ஹஷ்யதி ந துவேஷ்டி ந சோச்சதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான் யஹ சமே பிரியஹ. யோ ந ஹிருஷ்யதி ந துவேஷ்டி ந சோச்சதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான் யஹ சமே பிரியஹ. யோ யார், ந ஹிருஷ்யதி சந்தோஷப்பட மாட்டான், குதூகலப்பட மாட்டான், இல்லை பிடிக்கும் ரொம்ப பிரியமாக இருக்க மாட்டான். ந துவேஷ்டி எதையும் வெறுக்க மாட்டான். ந சோச்சதி வருத்தப்பட மாட்டான். ந காங்க்ஷதி எதிலும் ரொம்ப ஆசை காட்ட மாட்டான். காங்க்ஷதினா எனக்கு இது நடந்தே ஆகணும் அப்படின்லாம் சில பேர் இருப்பான். அதான் காங்க்ஷதி, ரொம்ப விழைதல்னு அர்த்தம். தமிழில் விழைதல்னா விருப்பத்துக்கு மேலே. அதே மாதிரி விழைய மாட்டான். சுபாசுப பரித்யாகி, சுபம் அசுபம்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அவைகளெல்லாம் அவளுக்கெல்லாம் வித்தியாசம் பார்க்க மாட்டோம். சுபாசுப இதெல்லாம் விட்டவன் அவன். பக்திமான் என்னிடம் பக்தியோக இருப்பவன், யஹா அவன், எவனோ அவனாய், ச மே பிரியஹா அவன் எனக்கு பிடித்தமானவன். இது 17வது ஸ்லோகம். சமஹ சமஹ சாத்ரௌ ச மித்ரே ச ததா மான அபமானயோஹோ சீதோஷ்ண சுகதுக்கேஷு சமஹ சங்க விவர்ஜிதா சஞ்ச விவர்ஜிதா. இந்த போர்ஷனை படி ரெண்டு ரெண்டு சேர்ந்து சேர்ந்து படிக்கணும் நம்ம. அதனால் இந்த 17வது ஸ்லோகத்தில் சமஹா சத்ரௌ ச மித்ரே ச, சத்ரவுனா எதிரிகள், மித்ரர்னா நண்பர்கள், இவர்களெல்லாம் சமமாக இருப்பான். இதான் சமஹா. சத்ரௌ ச மித்ரே ச ததா அப்படியே மான அபமான யோகோ, புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி அவனுக்கு ஒன்று தான். அதான் அர்த்தம் மான அபமான யோகோ. மானம் அபமானம்னா உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிடும். சீதோஷ்ண, சீதம்னா குளிர்தல், உஷ்ணம்னா வெப்பம் இருக்கிறது, அது குளிர்ச்சி வெப்பம். சுக துக்க, சுக துக்கேஷு சுகமாக இரு நம்ம நினைக்கிற சுகங்கள் இல்லை துக்கம்னு சொல்கிற துக்கங்கள், இவைகளெல்லாம் சமமா சமஹா எல்லாவற்றையும் ஒரு மாதிரியாக ஒரு மாதிரியாக பாவிப்பவன். சங்க விவர்ஜிதா, அவன் ஒரு கோஷ்டியில் சேர மாட்டான். புரியுதுங்களா? சங்கம்னா சாதாரணமாக கட்சின்னு இந்த காலத்தில் நல்லா புரிஞ்சிடலாம். ஒரு பார்ட்டிலையும் இவன் சேர மாட்டான், தனியாக இருப்பான் அவன். அப்புறம் இதை படிச்சுடலாம். சமஹா சத்ரௌ ச மித்ரே ச ததா மான அபமானயோகோ சீதோஷ்ண சுகதுக்கேஷு சமஹ சங்க விவர்ஜிதா. கோஷ்டிகளிலிருந்து விடுபட்டவன் அர்த்தம். துல்லிய அடுத்த ஸ்லோகம் போயிடலாம். இது 19வது ஸ்லோகம். துல்லிய நிந்தாஸ்துதி மௌனி சந்துஷ்டோ ஏன கேனச்சித் அனிகேதா ஸ்திரமதி பக்திமான் ஏ சரி பக்திமான் மே பிரியோ நரஹ. துல்லிய நிந்தாஸ்துதி முனி மௌனி சந்துஷ்டோ சந்துஷ்டா ஏன கேனச்சித். சந்துஷ்டோன்னு இருக்கு, சந்துஷ்டான்னு புரிஞ்சுக்கலாம். சந்துஷ்டோ ஏன கேனச்சித் அனிகேதா ஸ்திரமதி பக்திமான் மே பிரியோ நரஹா. திருப்பி படிக்கிறேன். துல்லிய நிந்தாஸ்துதி, நிந்தனைகளும் சரி போற்றுதல்களையும் சரி துல்லியம் ஒரே மாதிரியாக பார்ப்பவன். துல்லிய நிந்தாஸ்துதி மௌனி, பேச மாட்டான், பேச மாட்டான். மௌனின்னா மௌனம்னு புரியும் உங்களுக்கு. அதிகம் பேச மாட்டான். எங்கே பேசணுமோ அங்கே தான் பேசுவான், எதை பேசணுமோ அதைத்தான் பேசுவான் அப்படின்லாம் கூட புரிஞ்சுக்கலாம். துல்லிய நிந்தாஸ்துதி மௌனி சந்துஷ்டா ஏன கேன சித்து. ஏன கேன சித்துன்னா எந்த மாதிரி என்ன வேணா இருக்கட்டும், சந்துஷ்டா அவன் துஷ்டியாக இருப்பான், சந்தோஷமாக இருப்பான், நிறைவோடு இருப்பான். சந்துஷ்டான மன நிறைவோடு இருத்தான். சந்துஷ்டா ஏன கேன சித்தி கேன கேன சித்து அனிகேதா. இது ரொம்ப விசேஷமான குவாலிட்டி. அவனுக்குன்னு ஒரு இடம் கிடையாது. சொந்தமாக வீடு வச்சிருக்க மாட்டான்னு கூட சொல்லலாம். சில பேர்லாம் இந்த அனிகேத்தக்காக கேசுருவன் வீடு வாங்காமல் வாடகை வீட்டிலே இருப்பார்கள் சில பேர். இந்த குவாலிட்டி வரணுங்கிறதுக்கோசரம் அனிகேதா அனிகேதா ஸ்திரமதிஹி, ஸ்திரம்னா திடமான கொள்கை உடையவன் அர்த்தம். ஸ்திரமதிஹி பக்திமான் மே பக்தி மே என்னிடம் பக்திமான் என்னிடம் பக்தி செலுத்துபவனாக இருக்கிறான்.
சாரி, பக்திமான் மே பிரியோ நரஹ, அந்த நரன் எனக்கு பிடித்தமானவன். படிக்கலாம்னு நினைக்கிறேன் ஸ்லோகத்தை. துரிய நிந்தாஸ்துதி மௌனி மௌனி சந்துஷ்டோ கேன கேனச்சித். ஏன கேனச்சித்துன்னா எந்த நிலைமையிலும் புரிஞ்சுக்கலாம். அனிகேதா ஸ்திரமதிஹி பக்திமான் மே பிரியோ நரஹா. எல்லாம் எனக்கு பிடித்தவர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லிட்டார் கண்ணன், புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்லோகங்களை தான் நம்ம பிராமண பிரியகா என்று விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் 71வது ஸ்லோகத்தில் வரும். அந்த பிராமண பிரியகான இந்த மாதிரி குணங்கள் உடைய அந்த ஆசாமியிடம் நான் பிரியமாக இருப்பவன் அர்த்தம். அதான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் அர்த்தம். இப்போ ஏது தர்மியாமிருதம் கீதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமாக பக்தாக தே அதீவ மே பிரியாக. புரிஞ்சது? ஏது ஏ தூன்னு அர்த்தம், மேலும் சாதாரண பட்டு அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஏது இவர்கள், இப்படிப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்கள், இப்படி ஏது தர்மியாமிருதம் கீதம் மேலே சொல்லப்பட்ட வழிமுறைகளை அந்த அமுதத்தை பருகி கொண்டிருப்பவர்கள், அதை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள், அனுஷ்டிப்பவர்கள். யதோக்தம் பர்யுபாசதே யுக்தம், எந்த மாதிரியெல்லாம் எந்த நெறிமுறையில் நாம் உபாசிக்க வேண்டுமோ அதான் யதோக்தம். அது மாதிரி என்னை உபாசித்து கொண்டிருப்பவர்கள் ஸ்ரத்ததானா ஸ்ரத்தையுடன், மத்பரமா என்னை பரம்பொருளாக நினைத்து யாரெல்லாம் இப்படி பக்தாக இப்படியா இந்த வழிமுறையில் நிற்கின்ற பக்தாக பக்தர்கள் இருக்கிறார்கள், தே அவர்கள் அதீவ மே பிரியாக எனக்கு இவர்களை ரொம்பவும் பிடிக்கும் சொல்லி முடிக்கிறார் இந்த 20வது ஸ்லோகத்தை. திருப்பி இந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன். ஏ தூ தர்மியாமிருதம் கீதம் யதோக்தம் பர்யுபாசதே, மேற்சொன்னப்பட்ட தர்ம அனுஷ்டானங்களை அனுஷ்டித்து என்னை முறையாக வழிபடுபவர்கள் அவர்கள் ஸ்ரத்ததானா ஸ்ரத்தையோடும் என்னை மத்பரமா என்னை பரம்பொருளாகவும் நினைத்து பரியுபாசத்தை வழிபடுகிறார்களோ அவர் அப்படிப்பட்ட பக்தாக அப்படிப்பட்ட பக்தர்கள் தே பக்தாஸ் பக்தாஸ்தே பக்தாஸ்தே தேன்னா அவர்கள் அதீவ மே பிரியாக எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 12வது 12வது அத்தியாயமான பக்தி யோகத்தை முடிக்கிறார். இதோட முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.